கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளில் முறையான கழிவுநீர் வசதி இல்லாததால் கழிவுநீர் சாலைகளில் செல்வதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். 15வது வார்டு தமிழ் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் பள்ளமான குடியிருப்பு பகுதியில் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நோய் தொற்றால் பாதிக்கப்படுவதாக கூறும் குடியிருப்பு வாசிகள் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர்.
ஹவுசிங் போர்டு வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த அடுக்குமாடி தண்ணியில் ரெட்டின் தண்ணி பூரா வாசலுக்கு வந்து நிற்கிது. போய் சொன்னால் அங்கே எதுவும் அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னு. கொசு கடி அதிகமாக இருக்குது, குழந்தைங்களாம் ரொம்ப பாதிக்குது. நாங்களும் போய் தண்ணி அவங்கக்கிட்டே போய் சொல்கிறோம், அவங்க எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க. நாங்கள் போய் கேட்டால் சிரிக்கிறாங்க, அப்படித்தான் வருங்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தான் கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது பண்ணணுங்க.
முன்னாடி இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது, 4-5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் தண்ணி வராது. இந்த 3 வருஷமாக டெய்லி தண்ணி வந்துட்டு தான் இருக்குது, டிச்சு தண்ணி. நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்கள் வீட்டில் கை குழந்தை இருக்குது, வயசானவங்க இருக்காங்க. அவங்க இந்த தண்ணியில் நடந்து அவங்களுக்கு பூரா கால் பூரா கருப்பாகவே ஆயிடுச்சு. அந்த தண்ணி பட்டு குழந்தைகளுக்கு பூரா காய்ச்சலாக இருக்குது. டைஃபாய்டு காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் எல்லாம் இந்த ஏரியாவில் தான் போன வருஷம் எல்லாத்துக்கும் வந்துச்சு. எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. நாங்களும் எவ்வளவோ நடவடிக்கை எடுத்து பார்த்தோம், சொல்லிட்டோம், கவுன்சில்கிட்டையும் சொல்லிட்டோம், எந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை.
பில்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து அலாட்மெண்ட்லேருந்து தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இந்த ஸ்லம்மு, இந்த குவார்ட்டர்ஸில் வந்து என்றைக்கு ஆரம்பித்தாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இல்லை 4 வருஷத்துக்குள்ளே, 5 வருஷம் ஆகுது. அது அன்றைக்கி ஆரம்பிச்சதுலேருந்து எந்த விதமான அடிப்படை இல்லாமல் அவங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணதுனால அந்த தண்ணி உபரி தண்ணி அனைத்துமே வந்து எங்களுடைய குடியிருப்பு பகுதியில் ஏற்கனவே நாங்கள் அலாட்மெண்ட் 2006லேருந்து குடியிருக்கிறவங்க பகுதியில் வந்து அந்த கழிவுநீர் அத்தனையும் எங்களுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்ருக்கு. மழை வந்தாலும் இடுப்பு தண்ணி வந்துடும். அந்த இது எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு தடவையும் மனு கொடுத்தாச்சு, கலெக்டர்கிட்ட கொடுத்தாச்சு, எல்லாத்துலேயும் கொடுத்தாச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்படியே நடவடிக்கை பண்ணலான்னு வர்றாங்க அப்படின்னாக்கா அங்கே மறியல் பண்ணிடுறாங்க. அதுக்குன்னு ஒரு கேங் இருக்குது அந்த லைனுக்கு, இங்கிட்டு எங்கள் லைனில் வரக்கூடாது, இவங்கெல்லாம் தீண்டத்தகாதவங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதுதான் உண்மை. இப்போ முந்தா நாள் கூட மீட்டிங் போட்டாங்க, நான் அதில் கலந்துக்கிட்டேன். அதில் கூட அதே தான் சொல்கிறாங்க, அவங்க விடமாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. ஆனால் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா எங்கள் சொந்த நிலத்தில் ரோடு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சொந்த நிலத்தில் எப்படி நீங்கள் அரசு ஃபண்டில் வந்து போடலாம்? இது வந்து அரசாங்க வீடு குடியிருப்புக்கு வந்து போடாமல் நீங்கள் தனியார் இதுக்கு எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதே போல் மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இங்கே வந்து பார்க்க வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த லைனில் ஒரு இடம் இல்லைனாக்கா ஸ்ட்ரீட் லைட்டு, தண்ணி, குடிநீர் பைப்பெலாம் கட்டிருங்க, இந்த பக்கம் ரோடு இல்லைனாக்கா 200 போலீஸை வச்சு ஆக்கிரமிப்பு அகற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் எங்கேருந்து உத்தரவு வருதோ என்னன்னு தெரியாது. ஆனால் அடுத்த நாள் காலையில் கடப்பில் போட்டுறாங்க. இதான் நடந்துகிட்ருக்குது. இந்த கழிவுநீர் வந்து எங்கள் பகுதி ஆக்கிரமிப்புனால இப்போ எங்களுக்கு துர்நாற்றம், யாருமே குழந்தைகளை வச்சுட்டு இருக்க முடியல.